ஹலோ.
அம்மா, நான் சரசு பேசுறேம்மா.
ஆ, என்னம்மா இவ்வளோ நேரம் இல்லாத இப்போ பேசுகிற?
அம்மா, ஒரு பிரச்சனை நடந்துச்சுமா எதிரில்.
என்ன பிரச்சனைம்மா?
இதோ எதிரில் ஒருத்தன் வருதான், புதுசா வீடு வாங்கிக்கின்னு வந்திருக்கிறாம்மா.
ஆ.
அவன் ஒரே அமக்கலமா இருக்குது, வெளியே நின்னுக்கின்னு சைடுல போயின்னு வந்துக்கின்னு நைட்ல வெளியில குழந்தை வச்சுக்கின்னு நிக்க முடியல, வர முடியல.
ஆ. ஆ.
அது இல்லாத ஒரு கார் வேற வாங்கிட்டு இருக்கிறாம்மா செகண்ட் ஹேண்ட்ல.
ஆ.
நம்ம வீட்டு கேட்டாண்டே ஓரமா நிறுத்தி வச்சிடுறான்.
ஐயையோ. ஆ.
குழந்தைங்க கூட வெளியில போய் விளையாட முடியல.
ஆ.
உள்ளவே இருக்க வேண்டியதா இருக்குதும்மா.
சரி, துஷ்டனை கண்டா தூரம் ஒரு அடி ஒதுங்கன்னு சொல்லுவோம்.
ம். ம்.
நீ அவனை பார்த்து பார்க்காம நீ பாட்டுன்னு உள்ளே குழந்தைய வெளியே அனுப்பாத, உள்ளே வச்சுன்னு இரு.
அவன் பாக்குறதே ஒரு மாதிரியா பாக்குறாம்மா.
அவன் பார்க்குற பார்வையிலே தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
என்ன, அவன் இப்படி அந்த ஆளுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்ம மனசில் வச்சுக்கின்னு நம்ம குழந்தைங்கள வெளியே அனுப்பக்கூடாது, நீ வெளியே வரக்கூடாது.
ம். அவன் ஒரு பொண்ணு வச்சுன்னுக்குறாம்மா, அவனும் வச்சுக்கினே இந்த வேலையை பாக்குறானும்மா.
அவன் அவன் ஒரு பொண்ணு வச்சுக்கினா அது ஒரு பாடு.
ம்.
என்ன, அது ஒரு பாடாக இருந்துருந்தா இது போல் வெளியே வர்றது, உள்ளே போகிறது, பார்வை பார்க்குறது, இப்படி நடந்துக்கின்னு இருக்கிறான் அவன்.
ம். ம். அதுதான் சொந்தத்துல வேற அவங்க அக்கா பொண்ணை கல்யாணம் பண்ணினுக்கிறான், அந்த பொண்ணு போட்டு அடிக்கிறான்.
ஆ. ஆ. ஐயையோ.
எதனாலனா அதனால அந்த பொண்ணு எதுவுமே கேட்க மாட்டேங்குது.
ஆ. அது பாவம்.
அதனால இவன் எல்லாரும் தூங்கிட்டா கூட இவன் ரவுண்ட்ஸ்லயே இருக்கிறான் வெளியில.
ம். ரவுண்ட்ஸில் இருக்கிறதெல்லாம் நம்ப முடியாதும்மா. ஒரு நேரம் போல் ஒரு நேரம் இருக்காது.
ம். ம்.
நீ வெளியே வராத, பசங்களை வெளியே அனுப்பாத.
அதுதாம்மா உள்ளவே தான் இருக்கிறேன் இப்ப தாப்பால் போட்டு.
ஆ, உள்ளவே இரு.
9 மணி ஆயிடுச்சுன்னா லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு உள்ளதான் இருக்கிறது, வெளியவே போறது இல்லம்மா.
ஆ, உங்கள் வீட்டுக்காரர் எத்தனை மணிக்கு வருவார்?
ஓ, 8:30 மணிக்கு வந்துடுறாருமா.
நைட்டு 8:30 மணிக்கா?
ம். ம்.
எல்லாம் ஒன்றும் சொல்லாத.
ம்.
நீ இது மட்டும் ஃபாலோ பண்ணிக்கின்னு எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்கோ.
ம். சரிம்மா.
என்ன, உஷாராயிரு.
ஆ. சரிம்மா, அதான் பயமா இருக்குது. ம்.
ரவுண்ட்ஸில் வரவனெல்லாம் நம்ப முடியாது.
ம்.
நீ உஷாராயிரு.
ம். ம். சரிம்மா.
பசங்களை வெளியே அனுப்பாத, நீ வெளியே வராத, உள்ளவே இரு.
சரிம்மா.
இதான் சொல்லுவாங்க பழமொழியை,
ம்.
அது போல் இருக்குது.
அதுதான்.
ம். எவ்வளோ தெனாட்டில் இருக்கும் பாரு.
ம். இங்க நம்ம வீட்டு வாசலாண்டே நின்னுடுறான்.
எவ்வளோ. அட.
ம். வெளியில போனாவே அந்த கொயின் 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 சவுண்ட் வேற குடுக்குறாம்மா அந்த கார்ல இருக்கிறது.
பாரேன்.
ம்.
அப்புறம் எவ்வளோ ராங்கு இருக்கும், எவ்வளோ திமிரு இருக்கும். ம்.
காலையில அப்படி வெளியில வந்தா 8 மணிக்கு ஒரு கொயங்குன்னு ஒரு சத்தம் கொடுக்குறான்.
ஆ.
திருப்பி உள்ள வந்து உள்ள போனா ஒரு கொய்க்குன்னு ஒரு சத்தம் கொடுக்குறான். நம்ம தலையே வெளியில காட்டக்கூடாதுன்றான்.
அட.
ம். அப்படியே விசில் அடிக்கிற மாதிரி விசில் அடிக்கிறான்.
சரியான ஆ.
ம்.
என்ன பண்ணுவ?
ம்.
இப்படி இருந்தவன்லாம் உலகத்தில் இப்படி இருந்தாக்கா என்னத்தம்மா விளங்கும்?
ம்.
என்ன விளங்கும்?
அதாம்மா.
ம்.
ம். ம்.
என்னவோ அவனுக்கெல்லாம் நல்ல நேரம் இருக்குது, நம்மளுக்கு கெட்ட நேரம் இருக்குது.
அதுதாம்மா.
ஆ ஆ.
ம்.
என்னவோ அவன்லாம் சோம்பேறி சோம்பேறிம்மா சோம்பேறி.
ஆ.
வெளியே வர்றது, உள்ளே போகிறது, ஹார்னு கொடுக்கறது, விசில் அடிக்கிறது.
ஆ. ஆ, அது பொண்டாட்டி எதனா கேட்டா அவளையே போட்டு உதைக்கிறாம்மா.
அது பாவம் இல்லை, ஒருத்தன் மட்டும் பொண்ணை எட்டுன்னு வந்து பாவம் இல்லை அதெல்லாம்.
ம். ம். அதுதான்.
ஆ, நல்ல கதியே காண மாட்டாங்கம்மா, நல்ல கதியே காண மாட்டாங்க.
ம். பாக்கறதுக்கு சைஸ் கூட கம்மிதாம்மா அவன் அளவு.
ஆ. அதாம்மா, அளவு கம்மி, வயசு கம்மி.
ம். அத குள்ளன நம்ப கூடாதுன்னு வானுங்களே, அது மாரி கதமா இது.
கல்லனை நம்பினாலும் நம்பலாம், குள்ளனை நம்ப முடியாது.
அதுதான் அதுதாம்மா.
என்ன அவன்லாம் என்ன கதி போக போகிறான் பாரு.
ம். ம்.
ஒருத்தன் மட்டும் பொண்ணை எட்டுன்னு வந்து சித்திரவதை பண்ணுறது அவ்வளோ நல்லது அது?
ம். அதுதான் போலீஸ் ஸ்டேஷன்ல கூட புக் பண்ணிட்டோம்மா நாங்க.
ஆ ஆ
போய் சொல்லிட்டு தான் வந்தோம்.
ஆ.
இது மாதிரி அதுக்கு சொல்லிட்டாங்க, நீங்க உங்க வீட்ல கேமரா வச்சிருங்க அப்படின்ட்டாங்கம்மா.
ஆ. கேமரா வைக்க சொன்னாங்களா?
ஆ, கேமரா.